ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மெடிசன், நம்ம சேனலில் வந்து மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். Nalpamaradi Thailam, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்பமாரடி கீரமும் இருக்குது, தைலமும் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தைலம்ல வந்து என்ன சேருதுன்னா நல்லெண்ணெய் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கீரம்ல தேங்காய் எண்ணெய் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதாவது சில பேருக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியான உடல், இப்போ சைனஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த தேங்காய் எண்ணெய் சேர்ந்ததை வந்து யூஸ் பண்ணலாம். மீதி இல்லை எனக்கு ஹீட் பாடி அப்படின்றவங்க வந்து நல்லெண்ணெய் சேர்ந்ததை யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் சில பேருக்கு ரொம்ப கோல்டு ஆகுது அப்படின்னா வந்து இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க உடம்பு கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதில் வந்து இப்போ 4 மரத்தோட பட்டை, அதான் நல்ப மாரடினா 4 மரப்பட்டைகள் சேருது. அது இல்லாமல் இன்னும் சில பொருட்களும் சேருது. அந்த 4 மரப்பட்டை என்ன அப்படின்னா ஆலமரம், அரச மரம், அத்தி, இத்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மரத்தோடைய பட்டைகள், அப்புறம் மஞ்சள், வெட்டிவேர், நல்லெண்ணெய், சந்தனம், கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், பற்படாகம், மஞ்சிட்டி, இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த தைலம். இது வந்து மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸு அதிலெல்லாம் வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்ததுன்னா அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ்ன்னு மட்டும் கிடையாது, இப்போ கை காலில் உடம்புல எங்கே வந்தாலும் ஸ்கின் அலர்ஜி, பிம்பிள்ஸ் அது எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. நல்ல இது ஒரிஜினலா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அந்த தைலம் வந்து ஸ்டெயின் இருக்கும். அதாவது ஸ்டெயின்னா கரை படிஞ்ச மாதிரி, இப்போ நம்ம தடவுறோம், கையில் தொடுறோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கரை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நல்லது. இல்லை கரையே படியவே இல்லை அப்படின்னா வந்து அது வந்து நல்ல அந்த ப்ரிப்பரேஷன் வந்து நல்லது கிடையாது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இதை அந்த டேனிங், நம்ம டேனிங்னா அப்படியே கருப்பாக இருக்கும்ல, முகத்தில் நிறைய கருப்பு கருவங்கு மாதிரி வந்திருக்கும். இன்னொன்று என்னென்னா அப்படியே கருப்பாக தேய்க்க தேய்க்க வந்துட்டே இருக்கும். அப்புறம் அந்த பிக்மெண்டேஷன், அதாவது பிளாக் கலர் பிக்மெண்டேஷன் அங்கங்கே இருக்கும் முகத்தில். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த தைலம் யூஸ் பண்ணலாம். இது வந்து கூலண்ட் அப்படின்றதுனால அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு 30 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடலாம். அவங்களுக்கு ரொம்ப கோல்ட் ஆகுது அப்படின்னா 15 மினிட்ஸ் கூட அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம்.
அதாவது பிக்மெண்டேஷன்னா அந்த கரும்புள்ளி அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம்ல, அப்புறம் அந்த கருவங்கு, அப்புறம் பிம்பிள்ஸ், அதாவது முகப்பரு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த தைலத்தை யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் ஸ்கின் டிசீசஸ், ஸ்கேபிஸ், அதாவது ஸ்கேபிஸ் அப்படின்னா என்னதுன்னா இந்த சொறி, சிரங்கு, எக்ஸிமா, கரப்பான்னு சொல்லுவோம். டெர்மடைட்டிஸ்னால் ஸ்கின் ப்ராப்ளம், வெள்ளை ஒயிட் பேச்சஸ் மாதிரி வந்திருக்கும். அப்புறம் அலர்ஜிக் ஸ்கின்னா என்னென்னா இந்த ரிங்வாம் மாதிரி, அதாவது இந்த படர்தாமரை மாதிரி இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே வந்து இந்த தைலம் அப்ளை பண்ணலாம். ஆனால் ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு உள்ளுக்கு வந்து இந்த மருந்து, இது தைலம் வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. அதாவது மற்ற மருந்துகள் சொல்கிற பரங்கிப்பட்டை அந்த மாதிரி சிவனாரமிர்தம், அது வந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு இந்த தைலம் வந்து வெளிப்பிரயோகமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப கூலண்ட்டாக இருக்குது, எனக்கு ஜலதோஷம் பிடிக்குதுன்னா இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இல்லை சைனஸ் ப்ராப்ளம், இல்லை மற்றபடி வேறு ஏதாவது ரொம்ப கூலண்ட்டாக எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காதவங்க வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாது. தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு யூஸ் பண்ணுறது நல்லது. அவங்க உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். நார்மலாக எனக்கு வந்து ஹீட் பாடின்றவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.